விஜய் மாநாடு ஏற்பாடுகளால் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் எழுந்தருளல் போல களை கட்டுகிறது மதுரை. மதுரையில ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கும் தமிழக வெற்றிக் கழக மாநில மாநாட்டுல சுமார் பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை மக்கள் பங்கேற்பு இருக்கும்னு சொல்றாங்க. விஜய் மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க அப்படிங்கறதுனால குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மாநாட்டுக்கு வர வேண்டாம்னு விஜய் வேண்டுகோள் வச்சிருக்காரு. மதுரை தூத்துக்குடி சாலையில பாரபத்தி அப்படிங்கிற ஊர்ல சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நடக்குது.
லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அந்த மக்களுக்கு மருத்துவ உதவிக்காக, ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஐநூறு மெடிக்கல் இதில் டாக்டர்ஸ் இரநூறு பேர், முந்நூறு நர்ஸு அந்த மாதிரி பிளான் பண்ணுறோம். அந்த மருத்துவ உதவிக்கு நிறைய ஆம்புலன்ஸும் பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸு. அதில் இன்னொரு அங்கீகாரமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளோட ட்ரோன் சர்வ
தமிழ்நாட்டில் முதன் முறையாக இந்த ட்ரோன் மூலயமா மக்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து முதன் முறையாக மாநாட்டில் வந்து மக்கள் இப்போ கூட்டமாக இருக்கிற விஷயத்தில் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தால் அவங்க ட்ரோன் மூலயமா அந்த மெடிக்கலை வந்து கொண்டு வந்து அந்த கிட்டை வந்து அந்த இடத்துல கொடுத்துருவாங்க.
ம்.
க்ரௌடு நிறைய வருவாங்க. ஸோ அந்த டைமில் யாராவது மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. டக்குன்னு அங்கே டீஃபிப்ரிலேட்டர் அவைலபிளாக இருக்குமான்னு தெரியாது. ஸோ இங்கேருந்து டீஃபிப்ரிலேட்டர் எடுத்துகிட்டு போய் அந்த கூட்டத்தில் ட்ராப் பண்ணி அங்கேருந்து உயிரை காப்பாற்றலாம். ஸோ எபிபென் அந்த மாதிரி நிறைய வேக்சின், வேறு ஏதாவது பிளட் சப்ளைஸ் ஏதாவது தேவைப்பட்டாலுமே நம்ம இங்கேருந்து உடனே வந்து அனுப்பி அவங்க உயிரை காப்பாற்றலாம். இது வந்து இருபத்தஞ்சு கிலோ இந்த ட்ரோனால் எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம அதில் எமர்ஜென்சிக்கு உதவி எல்லா தேவையும் எடுத்துகிட்டு போகலாம். உதாரணத்துக்கு இப்போ யாருக்காவது தண்ணி எடுத்துகிட்டு போனால் கூட தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இது பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு போகும். பட் ஆனால் இது மாநாடுனால இது சின்ன ஏரியா, அதனால இது சின்ன இந்த இடத்துக்குள்ள மட்டும் தான் இது ஃப்ளை பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம்.
மேடையில இருந்து தொண்டர்களை சந்திக்க தவெக தலைவர் விஜய் நடந்து போற விதமா ஆயிரம் அடி நீளத்துல தனி மேடை அமைக்கிறாங்க. மாநாட்டு அரங்கத்துக்கு உள்ளே வந்து போக பதினெட்டு வாசல் அமைச்சிருக்காங்க. மாநாட்டு பந்தல்ல ஒரு லட்சம் பேருக்கு நாற்காலிகள் போட போறாங்க. பெண்களுக்கு தனி இருக்கை, ஆண்களுக்கு தனி இருக்கை, பத்திரிகையாளர்களுக்கு தனி இருக்கை, விஐபிகளுக்கு தனி இருக்கைன்னு பிரிச்சு வைக்கிறாங்க. பெண்கள், முதியவர்களை பாதுகாக்க பெண் தன்னார்வலர்களை தனியா நியமிக்க போறாங்க. மதுரையை சுத்தி ஆட்டோ பிரச்சாரம், சுவர் விளம்பரம் அப்படின்னு இப்பவே மதுரை சித்திர திருவிழா மாதிரி விஜய் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் களை கட்ட தொடங்கி இருக்கு. மாநாடா சித்திரை திருவிழாவா? அதிரும் மதுரை.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநில மாநாடு தமிழ் வளர்த்த மதுரை மாநகரில் நடைபெறுவதில் பெருமை அடைகிறோம். அந்த மாநாட்டு திடலை இன்றைக்கு எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மைதானமாக உருவாக்குவதற்காக தங்களுடைய உன்னத உழைப்பை வழங்கிய ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை சிறப்பிக்கும் வகையிலும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் ஐயனார் திருக்கோவிலில் சிறப்பான கெடாவெட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கெடா வெட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருந்து நிகழ்ச்சியிலே பங்கேற்று நாங்களும் மனம் மகிழ்ந்திருக்கிறோம். எப்போதுமே ஒவ்வொரு செயலுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல இந்த மனித உழைப்பு மகத்தானது. அதை போற்றுகின்ற தலைவர் எங்களது கழக தலைவர் தளபதி அவர்கள். அதன் வழியில் கழக பொதுச் செயலாளர் அவர்களின் முன்னெடுப்பில் இந்த சிறப்பான கெடாவெட்டு நிகழ்ச்சி, விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து வரக்கூடிய ஆயிரக்கணக்கான தளபதி ரசிகர்கள் தவெக தொண்டர்களுக்கு அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப தனித்தனியா உணவு ஏற்பாடு செய்யறாங்க. குடிநீர், கழிப்பறை வசதிகள் தனித்தனியா வெவ்வேறு இடத்துல அமைக்கிறாங்க. மாநாட்டு மேடைக்கு பக்கத்திலேயே மூணு இடத்துல பார்க்கிங் வசதி செஞ்சிருக்காங்க. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் விளக்குகள், நூற்றுக்கணக்கான சிசிடிவி கேமராக்கள், எல்லாத்துக்கும் மின்சாரம் கிடைக்க ஜெனரேட்டர் வசதி அப்படின்னு எல்லாமே சிறப்பான ஏற்பாடுகளா நடக்குது.